இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Mayiladuthurai மாவட்டம் சின்னங்குடி மீனவ கிராமத்தில் கடுமையான கடல் சீற்றம் காரணமாக ஊருக்குள் கடல் நீர் உட்புகுந்து உள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் அருண் பிரசாத் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். அருண் பிரசாத், கடல் நீர் உட்புகுந்ததால மீனவ கிராம மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னவா இருக்கு?
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே மருதம்பள்ளம் ஊராட்சிக்கு உட்பட்ட சின்னங்குடி மீனவ கிராமத்தில் 800 குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இதனிடையே வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற உள்ள நிலையில் கடுமையான கடல் சீற்றமானது இந்த பகுதியில் ஏற்பட்டுள்ளது. நேற்று மாலை முதல் மழைப்பொழிவு இல்லாமல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் நிலையில் கடல் அலைகள் 10 அடி உயரம் வரை எழும்பி வருகிறது. இதனால் கடல் நீர் ஊருக்குள் புகுந்துள்ளது. மேலும் மீனவர்கள் கடலுக்கு செல்லும் போது வழிபட்டு செல்லும் கடற்கரையில் உள்ள நொண்டி வீரன் கோவில் மற்றும் குட்டியாண்டியூர் கோவில், கன்னியம்மன் கோவில்களில் கடல் அலை அடித்து சேதம் ஏற்பட்டு மணல் உள்ளே சென்றுள்ளது. நேற்று இரவு அடித்த காற்றால் கடற்கரை ஓரத்தில் உள்ள உயர் மின் கோபுரத்தில் போக்கஸ் LED light மற்றும் அருகில் இருந்த மின்கம்பம் முறிந்து விழுந்தது. மின்கம்பிகள் அறுந்து கிடப்பதால் இரவு நேரம் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. கரையை தாண்டி கடல் நீர் உட்புகுந்து வருவதால் கடந்த 3 மாதத்திற்கு முன்பு அமைக்கப்பட்ட சுடுகாட்டு சாலை தார் போடப்படாததால் சாலையில் நடுவில் உடைப்பு ஏற்பட்டு துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் மீன் பிடிக்கும் வலைகள் கூடாரங்களும் சேதமடைந்திருப்பதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து தூண்டில் வளைவு 26 கோடி ரூபாய் தமிழக அரசால் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் அரசாணை வெளியிடப்படாததால் திட்டம் கிடப்பில் போட்டுள்ளதாக மீனவ பஞ்சாயத்தார்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தொடர்ந்து தூண்டில் வளைவு தமிழக அரசு அரசாணை வெளியிட வேண்டும் எனவும் கடல் அரிப்பை தடுப்பதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து கருங்கல் அலை தடுப்பு சுவர் அமைத்து தர வேண்டும் என்றும் அப்பகுதி மீனவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அருண் பிரசாத்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.